ஸ்டாலின் அவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை சற்றே மாற்றி ஓர் அறிவிப்பாக வெளியிட்டிருக்கின்றார். அதுவே எதிர்க்கட்சிகளினுடைய வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது. இதை வைத்து அரசியல் செய்யலாம் என்று கனவு கண்டு கொண்டிருந்த அனைத்திந்திய அதிமுக, புதிதாக தோன்றியுள்ள தவெக முதற்கொண்டு பெரும்பான்மையான எதிர்க்கட்சிகள் கனவு கோட்டை கட்டி கொண்டிருந்தன. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே இதை வைத்து அரசியல் செய்யலாம் என்று அனைத்து கட்சிகளுக்கும் சாவுமணி அடித்திருக்கின்றார் திரு ஸ்டாலின். இந்த அறிவிப்பு ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் மகிழ்ச்சியை தருமா? சிற்சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன என்று அவர்களினுடைய அந்த செய்தியாளர்கள் காண்கை வாயிலாக அறிகின்றோம். ஆனால் எழுபத்தைந்து விழுக்காடு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவே ஊடகங்கள் வாயிலாக அறிகின்றோம். ஆனால் இதை வைத்து எதிர்க்கட்சிகள் இனி அரசியல் செய்ய இயலாத அளவிற்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு தங்களினுடைய வாக்கு வங்கியை உயர்த்தி கொண்டார் திரு ஸ்டாலின். முன்னரே மகளிர் உரிமைத்தொகை திட்டம் வாயிலாக